பொது பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டுக்கு துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மண்டலம் ஆறுக்குட்பட்டு வார்டு எழுபத்தி நாலு வார்டுக்குட்பட்ட பகுதியில் வந்து மாந மாநகராட்சி மூலதன நிதியின் கீழ் புதிய வணிக வளாகம் வந்து கட்டுமான பணிக்கு வந்து இன்றைக்கு அடிக்கல் பூஜை வந்து மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வைத்திருந்தார்கள். இதற்கு நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் கீழே வந்து முற்றிலுமாக கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுட் கோர்ட் வந்து அமைக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபுட் கோர்ட் கடைகள் வந்து அமைக்கப்பட்டு இது பெரம்பூர் ஹைவேல இருக்கக்கூடிய பிரதான சாலைகளாக இருக்கிறது. தொடர்ந்து தென் சென்னையில் வந்து இந்த மாதிரி நிறைய ஃபுட் கோர்ட்கள் வந்து ஏற்பாடு செய்து வருகிறது. அதே போல் அண்ணா இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் வந்து தொடர்ந்து மழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் மூலியமாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தீபாவளி மற்றும் தீபாவளி மறுநாள் பெய்யக்கூடிய ஆறு சென்டிமீட்டர் மழைக்குமே வந்து தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாளைக்கு பெய்யக்கூடிய மழை கூட மாநகராட்சி சார்பாக தயார் நிலையில் இருக்கிறோம். அதே போல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுடன் இணைந்து ஒவ்வொரு நாளும் இந்த மழைக்காலங்களில் பணியாற்றுமாறு தெரிவித்திருக்கிறார்கள். அதுக்கேற்பாற்போல் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து பொதுமக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார்.
மேடம், ரோட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பள்ளம் குண்டும் குழியுமா இருக்கு. இதுல தான் தவறி விழுந்து கீழே விழக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த ரோடு எல்லாம் வந்து இப்ப எமர்ஜென்சிக்கு ஏதாவது என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கோம்?
மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையின் போது சாலை பணிகளுக்கு என்று தனியாக நிதி ஒதுக்கீடு செய்து சாலை பணிகள் வந்து நடைபெற்று வரும். இந்த ஆண்டும் அதே போல சாலைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது மழைக்காலம் அப்படின்றதுனால நவம்பர் டிசம்பர் மாதம் மட்டும் சாலை பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றத தெரிவித்திருக்கோம். மீண்டும் ஜனவரி மாதம் முதல் இந்த சாலை பணிகள் மீண்டும் துவங்கப்படும். சில பகுதிகளில் வந்து பாட்ஹோல்ஸ் இருக்குது, ரோடு மழை காரணமால சேதாரம் அடைகிறது தெரிவிக்கும் பொழுது அந்தந்த பகுதிகள் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கோம்.
இந்த பள்ளங்கள்ல தெரியாம தான் தண்ணி தேங்குறதுனால தான் தவறி விழுறாங்க. ஸோ அந்த பள்ளம் வந்து அது வந்து இமீடியட்டா மூடணும்ல.
இல்லை, அந்த பள்ளங்கள் வந்து பாட் ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதே வார்டு வாரியாக ஜோன் வாரியாக வந்து கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அந்த பகுதிகள்லாம் தொடர்ந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ணிட்டு வராங்க. ஏன்னா மழை காலங்களில் வந்து தார் ரோடு போட்டால் அது மழை பெய்யுதுன்னா அந்த தார் ரோடு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது, லைஃப் இருக்காதுன்றதுனால மழை காலங்களில் ரூல்ஸ் படி தார் சாலை அமைக்கக்கூடாது. அதனால ஜனவரி மாதம் தார் சாலை அமைக்கப்படும்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி எவ்வளவு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிருக்கோம், எவ்வளவு பள்ளங்கள் இருக்கு சென்னையில?
இல்லை, வார்டு வாரியாக இதற்கு முன்னே வந்து ஒரு ரெண்டாயிரம் கிட்ட வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மழை இப்போ தான் தொடங்கியிருக்கு. மழை அதிகமாக பெய்யும் பொழுது தான் சில பகுதிகளில் சாலை இந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் அதிகமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ தான் மழை தொடங்கியிருக்கு, போக போக தான் தெரியும்.
ரெண்டாயிரம் பள்ளங்கள்ல எத்தனை பள்ளங்களை நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
இல்லை, அது வார்டு வாரியாக வந்து பள்ளங்கள் வந்து மூடப்பட்டு தான். நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து இல்லை இல்லை நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து பள்ளம் போட்டு கம்ப்ளைண்ட் ஆகி நாங்கள் மூடலன்னு தெரிவிச்சா பரவாயில்ல.
இல்லை இல்லை உங்களுக்கு ஃபீட்பேக் உங்களுக்கு தான் மேடம் வரும், அதனால தான் கேட்குறேன். இல்லை நான் கேட்கறது ரெண்டாயிரத்துல எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்கோம்னு கேட்குறேன், அவ்வளோதான்.
மேடம், பள்ளம் மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல சொல்றாங்க பாதாள சாக்கடைக்கு நோண்டப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில சாலையை முழுமையா நோண்டி போட்டிருக்கிறாங்க. அந்த சாலை வந்து சேரும் சகதியுமா இருக்கு. அதுல கொண்டு வந்து ஜல்லி மண்ணை கொண்டு கொட்டுறாங்க. இன்னும் வந்து மேலும் அதுல வாகனங்கள் செல்லும் போது சேரும் சகதியும் அதிகமாகுது வாகனங்கள்.
இல்லை, இப்போ நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக பார்த்தீங்கன்னா இப்போ வட சென்னைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலியமாக மெட்ரோ துறை சார்ந்து சில பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல் தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா மண்டலம் பதினான்கு பதினைந்து பகுதிகளில் வந்து மெட்ரோ துறை சார்பாக வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்பொழுது அவங்க துறை முடித்த உடனே நம்ம மாநகராட்சிக்கு என்ஓசி கொடுத்த உடனே நம்ம சாலை போடப்படும். ஆனால் இப்போ மழை பெய்யுறது, பொதுமக்கள் இடையூறாக இருக்கிறது அப்படின்றதுனால ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து மாநகராட்சி சார்பாக நம்ம செய்து தரோம்.
இப்போ நான் கேட்டது இந்த சைதாப்பேட்டில் மேடம், சைதாப்பேட்டில் இதே பிரச்சனை தான். சைதாப்பேட்டை சங்கர் நகர் அந்த பகுதியில வந்து இதே மாதிரி தான் பள்ளம் நோண்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா வேலை நடந்துட்டு இருக்கு. இப்பவும் அந்த மழை பெய்து தண்ணி தேங்கினதுனால ஃபுல்லா வந்து சேரும் சகதியுமா இருக்கு. இதை இந்த மாதிரியான கேஸ் வரும்போது இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் மேடம்?
இந்த மாதிரி கேஸ் வரும்பொழுது தான் இப்போ நம்ம ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் தான் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து வந்து மெட்ரோ துறை பணிகள் வந்து சென்னை மாநகராட்சியில் நடைபெறுகிறது, சிஎம்ஆர்எல் பணிகள் வந்து நடைபெறுகிறது, அதே போல் மாநகராட்சி சார்பாகவும் நடைபெறுகிறது, இபி துறை சார்பாகவும் நடைபெறுகிறது, ஹைவேஸ் துறை சார்பாகவும் நடைபெறுகிறது. இப்படி பல்வேறு துறைகள் வந்து ஒருங்கிணைந்து தான் சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தி வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தாங்க அப்படின்னா அந்த பகுதிகளில் ரெஸ்ட்ரேஷன் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே டபுள் எம்எம் போட்டு இப்போதைக்கான தீர்வு நம்ம கண்டறிந்து ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி முற்றிலுமாக அந்த சாலைகள் வந்து சீரமைத்து தரப்படும்.
இந்த தாழ்வான பகுதியில ஹெவி மோட்டார்ஸ் வந்து வச்சிருந்தா.
ஓகே, போகும்போது ஒரே ஆள் வேறு யாருன்னா கேளுங்க. ஒரே ஆளை கேட்டு வேறு யாருன்னா கேளுங்கப்பா. வேறு ஏதாவது கேளுங்க. வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. ஆ, வேறு ஏதாவது கேட்கணுமாப்பா?
சார், அந்த இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம்,
எப்படி பாக்குறீங்க சார்? அந்த
இல்லை, நேற்றைய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அடங்கிய பெஞ்சின் முன்னா முன்பு அந்த வழக்கு வந்தது. அதில் ஒரு சில அவருடைய தீர்ப்பிலே குறிப்பிடப்படாத அம்சங்கள் அங்கு கலந்தாலோசிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கட்டப்படுகின்ற கட்டடங்களுக்கு முழுமையாக தடை விதிக்கப்படவில்லை. அந்த கட்டடங்கள் தொடரலாம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு வருகின்ற பொழுது அது குறித்து விவாதித்துக் கொள்ளலாம் என்று கட்டப்பட்டு வருகின்ற அந்த கட்டடங்களுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. ஆகவே நீதிமன்றத்தினுடைய இறுதி உத்தரவு என்ன வருகிறதோ அதற்கேற்றாற்போல் கட்டப்படுகின்ற கட்டடங்களுடைய பயன்பாடுகளை மேற்கொள்வோம்.
சார், வட சென்னையை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல தண்ணி தேங்கி இருந்து கடந்த ஆண்டுகள்ல.
சொல்லிட்டாங்களே, வேற இல்லை, லென்த்தியாக போயாச்சு.
இல்ல இல்ல இப்போ இந்த மெட்ரோ.
வேற சப்ஜெக்ட் வாங்க. என் சார் என் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் என்னென்ன வாங்க. அதான் லென்த்தியாக போயிட்டாங்கல்ல கார்பரேஷன் சப்ஜெக்ட். சொல்லுங்க, வேற எதுனாலும் சொல்லுங்க.